بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இறைநேசர்களே, சென்றைய பாடத்தின் தொடர் சுபஹானா, அல்லாஹ் தூய்மையானவன், அந்த பெயரை நபிகளாருடைய பிறப்போடு சேர்த்து சுபஹான மௌலித் என்று வைக்கப்பட்டிருக்கிறது. அது முற்றிலும் பிழையானது என்ற கருத்தை நாம் தெளிவாக நபி வழியிலேயும் குர்ஆனிலிருந்தும் சில ஆதாரங்களை முன்வைத்தோம். இன்றைய தொடரிலே ரபியுல் அவ்வல் மாதத்திலே நபிகளாருடைய பெயரிலே பிறந்த தின விழாக்கள் எடுக்கப்படுகின்றன. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த விழா நபிகளார் வாழ்ந்த காலத்திலே எடுக்கப்பட்டனவா? அதே போல அல் குலஃபா ராஷிதூன் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உமர், உஸ்மான், அலி சொர்க்கலோகத்திற்கு நன்மறையம் சொல்லப்பட்ட சஹாபாக்கள் செய்தார்களா? அவர்களை அவர்களுடைய காலத்திலே வேறு பல சஹாபாக்கள், சட்ட வல்லுநர்கள், உம்மஹாத்துல் மூமினீன், மூமினானருடைய தாய்மார்கள் ஆயிஷா, ஹப்சா, ஜைனப் போன்றவர்கள் செய்தார்களா என்ற கேள்விக்கு இல்லை என்ற பதிலே தான் வரும். நாங்கள் எங்களுடைய வாதாட்டம், நாங்கள் நபிகளார் மீது கொண்ட அன்பு பாசத்தினால்தான் நாங்கள் இவ்வாறு செய்கின்றோம் என்று கூறுவது முற்றிலும் பொய்யானது. மனிதர்கள் கூறுகின்ற ஒரு பொய்யான கருத்து. இந்த சஹாபா பெருந்தகைகள் சொர்க்கலோகத்துக்கு நன்மறையம் சொல்லப்பட்டவர்கள், அவர்கள் நபிகளார் மீது வைக்காத அன்பையா நாங்கள் வைத்திருக்கின்றோம். நபிகளாரை முற்றிலும் நேசித்தவர்கள் குலஃபாக்கள், நாலு ஹலீஃபாக்கள், அஷரத்துல் முபஷரீன், சொர்க்கலோகத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்டவர்கள், பத்ர் சஹாபாக்கள், பத்ர் போர்க்களத்திலே கலந்து கொண்டவர்கள், பையத்துர் ரிதுவான் போன்ற உடன்படிக்கையிலே கலந்து கொண்டவர்கள், இவர்கள் உண்மையிலே இறைவன் மீது நபிகளார் மீது அன்பும் பாசம் கொண்டவர்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த தொடரிலே இமாம் அபு ஹனீஃபா, இமாம் அஹ்மத், இமாம் ஷாஃபி, இமாம் மாலிக் போன்றோர்கள் யாராவது இதற்கு ஆதரவு கொடுத்திருக்கின்றார்களா அல்லது இது இதை அவர்கள் செய்திருக்கின்றார்களா? முன்னுள்ள சலஃபுசாலிகளிடத்திலே இது சம்பந்தமாக எந்த விதமான அசர்களும் அடையாளங்களும் பெற முடியாமல் இருக்கின்றது. அப்படி என்றால் இது எப்பொழுது ஆரம்பமானது? ஹிஜ்ரி மூன்றாம் நூற்றாண்டிலே தான் மூன்றாம் நூற்றாண்டிலே தான் தௌலத்துல் ஃபாத்திமியான்னு சொல்லக்கூடிய அந்த காலப்பகுதியிலே தௌலத் உபைதியா என்று அழைக்கப்படுகின்ற ஆட்சியாளன் கெட்டவன், அவன் யகூதி, அவன் ஒரு மஜூசி இடத்திலே வளர்க்கப்பட்டவன், அவனும் யகூதி, அவனுடைய தந்தையும் யகூதி. அதே போல் நசாராக்கள் இவர்கள்தான் விழாடுத்தார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த செயலை முன்னுள்ள சலஃபுசாலிஹிங்கள் நல்லோர்களான ஹைருல் கர்ணி கர்ணி நூற்றாண்டிலே சிறந்தது எனது நூற்றாண்டு என்றும், அதற்கு பின்னா சஹாபாக்கள் தாபீங்களுடைய காலம்தான் சிறப்புக்குரிய காலம். அந்த காலப்பகுதியிலே யாரும் இந்த மீலாது நபி என்ற பெயரிலே விழா எடுக்கவில்லை என்பதை நாங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு இந்த நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த நாள் எது என்பதிலே எந்த விதமான உடன்பாடான கருத்துக்களும் கிடையாது. நபிகளாருடைய பிறந்த காலத்தை வரையறுக்க முடியாமல் இருக்கிறது. பிறந்த நாள் எது என்பதிலே உலமாக்களுக்கு மத்தியிலே முரண்பாடான கருத்துக்கள் இருக்கின்றன. இமாம் இப்னு கதீர் தஃப்சீர் குர்ஆன் அலீம் சொல்லக்கூடிய ஒரு மகத்துவமான எல்லா எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தஃப்சீர் கலை நூலாசிரியர் இமாம் இப்னு கதீர் அவர்கள் கூறுகிற பொழுது, ரபீஉல் அவ்வல் மாதம் இரண்டிலேயா அல்லது நாலிலேயா அல்லது எட்டிலேயா அல்லது பத்திலேயா அல்லது பன்னெண்டிலேயா அல்லது ரமலானிலேயா பிறந்தார்கள் என்று என்பதிலே உலமாக்களுக்கு மத்தியிலே முரண்பாடான கருத்துக்கள் இருக்கின்றன. கணியத்துக்குரிய சகோதரர்களே, இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதாக இருந்திருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானுடைய பிந்திய பத்திலே மகத்தான ஓர் இரவு இருக்கிறது என்று அல்லாஹ் வரையறுத்ததை போன்று அந்த மகத்தான இரவிலே தான் குர்ஆன் இறக்கியருளப்பட்டது என்று கூறியது போன்று அஷ்ருல் அவாஹிர் அது சிறப்புக்குரிய நாட்கள் என்றும், முஹர்ரமுடைய ஒன்பதாவது பத்தாவது நாள் சிறப்புக்குரியதென்றும், இப்படி அரஃபாவிலே தங்குவதான் ஹஜ் என்றும், இப்படி வரையறுத்து கூறியதை போன்று இதை அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். ஆனால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதை குறிப்பிட வேண்டிய தேவை இருக்கவில்லை. அது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டதாக இருந்திருந்தால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதை குறிப்பிட்டிருப்பார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த நபிகளாருடைய பெயரிலே நபிகளாருடைய பிறப்பிலே விழா எடுப்பதுங்கிறது ஒரு முன்கரான வெறுக்கத்தக்க நூதனமான ஒரு செயலாயிருக்கும். ஆகவே கணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த தினங்களிலே அல்லது வேறு தினங்களிலே நபிகளார் மீது நாங்கள் விழா எடுப்பதாக, பிறந்த தின விழா எடுப்பதாக இருந்தால் நபிகளாருடைய சுன்னா அதற்கு உடன்பாடாக இருக்க வேண்டும். குர்ஆனுடைய வழிகாட்டல் இருக்க வேண்டும். குர்ஆனுடைய வழிகாட்டலும் நபிகளாருடைய சுன்னாவும் இல்லாத காரியங்கள் உள தூய்மையோடு செய்யப்பட்டாலும் நபிகளாரை நாங்கள் நேசிக்கின்றோம் என்று செய்தாலும் கூட இபாதத்தாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த சுப்ஹான மௌலித் என்ற கவிதையிலே இஸ்லாமிய கொள்கைகளுக்கு முரண்பாடான பல கருத்துக்கள் இருக்கின்றன. அவைகள் இருக்கத்தக்கன. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதை அதை அவர்கள் அங்கீகரித்திருக்க மாட்டார்கள். கவிதைகளை அங்கீகரித்திருக்கிறார்கள். ஹஸ்ஸான் பின் சாபித் அவர்களுடைய கவிதைகளை நபிகள் அங்கீகரித்திருக்கிறார்கள். மார்க்கத்துக்கு முரணில்லாத கவிதைகள், ஏகத்துவ ஓரிரு கொள்கையை வலியுறுத்தக்கூடிய கவிதைகள், அப்படியான கவிதைகளை பாடுவதிலே மார்க்கத்திலே தடை கிடையாது என்பதை நாங்கள் அறிந்து இந்த வா வருடாந்தம் செய்கின்ற இந்த மீலாது நபி என்ற பெயரிலே செய்யப்படுகின்ற விழாக்களை நாங்கள் விட்டுவிட்டு உண்மையான தூய்மையான இஸ்லாத்தை பின்பற்றுவதற்கு எனக்கும் உங்களுக்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. ஆஹிர் தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.